Taj Mahal இந்த பெயரை சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது காதல்தான். ஆனால் அந்த வெள்ளை பளிங்கு கற்களுக்கு பின்னால் இவ்வளவு மர்மங்களும் அரசியலும் விடை தெரியாத கேள்விகளும் ஒளிந்திருக்கிறதா? Taj Mahal காதலுக்காக கட்டப்பட்டதா? தொழிலாளர்களின் கைகள் உண்மையிலேயே வெட்டப்பட்டதா? இல்லை என்றால் அந்த இருபதாயிரம் பேர் பிறகு என்ன ஆனாங்க? யமுனை ஆற்றின் கீழே இருக்கிற இருபத்தி ரெண்டு அறைகள், அவை ஏன் பூட்டப்பட்டிருக்கு? உள்ளே உண்மையிலேயே ஏதாவது மறைக்கப்பட்டிருக்கா? Taj Mahal ஒரு கல்லறையா? இல்ல சிலர் சொல்ற மாதிரி ஒரு கோயிலா? சிமெண்ட், கான்கிரீட் இல்லாமல் எப்படி நானூறு வருஷமா இதை தாங்குது? மினாரங்கள் ஏன் சாய்ந்து கட்டப்பட்டிருக்குது? Shah Jahan ஏன் தன் மகனாலேயே சிறைபிடிக்கப்பட்டார்? கருப்பு Taj Mahal இருந்ததா? அது எங்க இருந்தது? Taj Mahal பளிங்கின் நிறம் மாறுகிறதா? அதன் ரகசியம் என்ன? தாஜ்மஹாலை மூங்கில் குச்சிகளால் முழுசா மூடி மறைத்தார்களா? ஏன், எதற்கு? UNESCO உலக பாரம்பரிய பட்டியலில் இருக்கிற தாஜ்மஹால்ல பொதுமக்களுக்கு சொல்லப்படாத ரகசியங்கள் என்ன? இந்த எல்லா கேள்விகளுக்கும் இந்த ஒரு வீடியோல ஒவ்வொன்றாக பதில் சொல்ல போறோம். மும்தாஜின் பதினான்காவது பிரசவம் மற்றும் மரணத்தின் பின்னணி. பலரும் நினைப்பது போல Mumtaj திடீரென்று நோய்வாய்ப்பட்டு இறக்கவில்லை. ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்றாம் ஆண்டு தக்கான பகுதியில் போர் நடந்து கொண்டிருந்த போது ஷாஜகானுடன் மும்தாஜும் சென்றிருந்தார். அங்குதான் அவர்களின் பதினான்காவது குழந்தையான கௌஹாரா பேகம் பிறந்தது. சுமார் முப்பது மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அதிகப்படியான இரத்தப்போக்கு காரணமாக Mumtaj மரணமடைந்தார். ஒரு பேரரசி போர்க்களத்திற்கு அருகிலுள்ள கூடாரத்தில் தனது உயிரை விட்டது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சோகமாக பார்க்கப்பட்டது. மரணப்படுக்கையில் Mumtaj கேட்ட அந்த கடைசி ஆசை. Mumtaj இறக்கும் தருவாயில் ஷாஜகானின் கைகளை பிடித்துக்கொண்டு நான்கு வாக்குறுதிகளை கேட்டாராம். அதில் முதலாவது, தனக்காக உலகமே வியக்கும் ஒரு நினைவிடத்தை கட்ட வேண்டும் என்பது. மற்றொன்று, Shah Jahan மறுமணம் செய்யக்கூடாது என்பது. தன் மனைவியின் மீது வைத்திருந்த அளவு கடந்த காதலால் Shah Jahan தன் வாழ்நாள் முழுவதையும் நாட்டின் செல்வத்தையும் இந்த ஒரே கட்டிடத்திற்காக செலவிடத் தொடங்கினார். போர்க்கால ரகசியம். தாஜ்மஹாலுக்கு போடப்பட்ட மூங்கில் போர்வை. இது பலரும் அறியாத ஒரு இராணுவ ரகசியம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று இந்திய பாகிஸ்தான் போரின் போது Agra நகரம் பாகிஸ்தான் விமானப்படையின் முக்கிய இலக்காக இருந்தது.
நிலவொளியில் தாஜ்மஹாலின் வெள்ளை பளிங்கு கற்கள் கண்ணாடியைப் போல மின்னும். இது எதிரி நாட்டு விமானிகளுக்கு வழிகாட்டியாக அமைந்துவிடும். இதை புரிந்து கொண்ட இந்திய அரசு மற்றும் தொல்பொருள் ஆய்வுத்துறை A S I Taj Mahal முழுவதையும் ஆயிரக்கணக்கான மூங்கில் சாரங்களை கொண்டு மறைத்தது. அதன் மேல் பச்சை நிற வலைகளையும் இலை தழைகளையும் போர்த்தினார்கள். வான் வழியாக பார்த்த விமானிகளுக்கு Taj Mahal ஒரு அடர்ந்த காடு போலவே தெரிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போதும் இதே உத்தி கையாளப்பட்டது. இருபதாயிரம் தொழிலாளர்களின் கதி என்ன? கைகள் வெட்டப்பட்ட மர்மம். Taj Mahal கட்டி முடித்ததும் தொழிலாளர்களின் கைகளை Shah Jahan வெட்டினார் என்பதுதான் காலம் காலமாக சொல்லப்படும் கதை. ஆனால் வரலாற்று ஆய்வுகளில் இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. உண்மையில் அந்த தொழிலாளர்களுக்கு Taj Mahal போன்ற ஒரு கட்டிடத்தை இனி வேறு எங்கும் கட்டக்கூடாது என்ற நிபந்தனையுடன் அவர்களின் ஆயுள் காலத்திற்கும் அவர்களின் அடுத்த தலைமுறைக்கும் தேவையான மிகப்பெரிய செல்வம் உயிலாக வழங்கப்பட்டது. அதாவது அவர்கள் மீண்டும் வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லாதபடி செட்டில் செய்யப்பட்டனர். இதுவே காலப்போக்கில் கைகள் வெட்டப்பட்டது என தவறாக சித்தரிக்கப்பட்டது. யமுனை ஆற்றின் அடியில் பூட்டப்பட்ட இருபத்தி இரண்டு ரகசிய அறைகள். தாஜ்மஹாலின் அடித்தளத்தில் யமுனை ஆற்றின் மட்டத்திற்கு நேராக இருபத்து இரண்டு அறைகள் உள்ளன. இவை பல தசாப்தங்களாக பூட்டப்பட்டுள்ளன. இந்த அறைகளுக்குள் என்ன இருக்கிறது என்பது பற்றி பல யூகங்கள் உள்ளன. சிலர் அங்கு Shah Jahan காலத்து ஓவியங்கள் மற்றும் ஆவணங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். இன்னும் சிலர் அங்கு பழைய கோயில் சிதைவுகள் இருப்பதாக வாதிடுகிறார்கள். ஆனால் இந்திய அரசு பாதுகாப்பு மற்றும் கட்டிடத்தின் உறுதித்தன்மை கருதி கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரித்தால் கற்கள் பலவீனமாகும் என்பதால் அந்த அறைகளை திறக்க தடை விதித்துள்ளது. Taj Mahal ஒரு கல்லறையா, இல்லை தேஜோ மகாலயா கோயிலா? Taj Mahal என்பது உண்மையில் ஒரு சிவன் கோயில் என்றும் அதன் பெயர் தேஜோ மகாலயா என்றும் பி என் ஆக் போன்ற ஆய்வாளர்கள் ஆதாரங்களை முன்வைத்தனர். தாஜ்மஹாலின் உச்சியில் இருக்கும் பிறை வடிவம், அங்கிருக்கும் சில கட்டுமான நுணுக்கங்கள் இந்து மத கட்டிடக்கலையை ஒத்திருப்பதாக அவர்கள் வாதிட்டனர். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடரப்பட்டன. இருப்பினும் வரலாற்றாசிரியர்கள் இதை ஒரு இஸ்லாமிய கட்டிடக்கலையாகவே கருதுகின்றனர். சொந்த மகனாலேயே சிறைப்பிடிக்கப்பட்ட பேரரசன். Taj Mahal கட்டி முடித்த சில ஆண்டுகளிலேயே Shah Jahan இன் ஆட்சிக்கு முடிவு வந்தது.
Taj Mahal கட்டுமானத்திற்காக நாட்டின் கஜானா பெருமளவு காலியானதாலும், Shah Jahan மேலும் ஒரு கருப்பு Taj Mahal கட்ட திட்டமிட்டதாலும் அவரது மகன் அவுரங்கசீப் கலகம் செய்தார். தனது தந்தையையே Agra கோட்டையில் சிறை வைத்தார். Shah Jahan தனது வாழ்நாளின் கடைசி எட்டு ஆண்டுகளை அந்த சிறையிலேயே கழித்தார். சிறை அறையின் ஜன்னல் வழியாக தன் மனைவியின் நினைவிடத்தை பார்த்து கொண்டே அவர் உயிர் பிரிந்தது. மினாரங்கள் ஏன் சாய்வாக கட்டப்பட்டுள்ளன? Taj Mahal இன் நான்கு மூலைகளிலும் உள்ள தூண்கள் மினாரெட்ஸ் பார்ப்பதற்கு நேராக தெரிந்தாலும் உண்மையில் அவை வெளிப்பக்கமாக லேசாக சுமார் இரண்டு முதல் நான்கு டிகிரி வரை சாய்ந்து கட்டப்பட்டுள்ளன. இது ஒரு அபாரமான இன்ஜினியரிங் நுணுக்கம். நிலநடுக்கம் அல்லது மிகப்பெரிய இயற்கை சீற்றம் ஏற்பட்டால் அந்த தூண்கள் உள்நோக்கி சரிந்து பிரதான கல்லறை மெயின்டோம் மீது விழாமல் வெளிப்பக்கமாக விழ வேண்டும் என்பதற்காகவே இப்படி திட்டமிட்டு கட்டப்பட்டது. யமுனை ஆற்றுக்கு அடியில் இருக்கும் ஆபானி மரங்கள். சிமெண்ட், கான்கிரீட் இல்லாத அந்த காலத்தில் Taj Mahal இன் அடித்தளம் எப்படி இவ்வளவு உறுதியாக இருக்கிறது? Taj Mahal இன் அஸ்திவாரம் பிரம்மாண்டமான மரக்கிணறுகளால் வெல் ஃபவுண்டேஷன் ஆனது. இதில் ஆபானி எபனி வகை மரக்கட்டைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மரங்களின் சிறப்பு என்னவென்றால், இதில் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருந்தால்தான் அது இரும்பை விட உறுதியாக இருக்கும். யமுனை ஆற்று நீர் இந்த மரங்களுக்கு உயிர் கொடுக்கிறது. ஒருவேளை யமுனை ஆறு முழுமையாக வற்றி போனால் Taj Mahal இன் அஸ்திவாரம் பலவீனம் அடைய வாய்ப்புள்ளது. பத்து. Shah Jahan இன் பாதியில் நின்ற கருப்பு Taj Mahal கனவு. Mumtaj உக்கு வெள்ளை பளிங்கில் Taj Mahal கட்டியது போல தனக்காக யமுனை ஆற்றின் மறுபுறம் கருப்பு பளிங்கு கற்களால் ஒரு Taj Mahal கட்ட Shah Jahan திட்டமிட்டார். இரண்டு கட்டிடங்களையும் இணைக்க ஒரு பெரிய பாலத்தையும் கட்ட நினைத்தார். இன்றும் ஆற்றின் மறுபுறம் மேதா பாக் பகுதியில் சில கட்டுமான சிதைவுகள் காணப்படுகின்றன. ஆனால் மகன் அவுரங்கசீப்பின் எதிர்ப்பால் அந்த திட்டம் கனவாகவே போனது. பதினொன்று. நிலவொளியில் நிறம் மாறும் பளிங்கு கற்கள். Taj Mahal இன் கற்கள் ராஜஸ்தானின் மக்ரானா மக்ரானா பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்டவை. இந்த தரம் வாய்ந்த பளிங்கு கற்கள் ஒளியை பிரதிபலிக்கும் தன்மை கொண்டவை. அதிகாலையில் சூரிய உதயத்தின் போது இளஞ்சிவப்பு நிறத்திலும் பிங்கிஷ், பகலில் பால் வெள்ளை நிறத்திலும், பௌர்ணமி இரவு நேரங்களில் தங்க நிறத்திலும் கோல்டன் Taj Mahal காட்சியளிக்கும். இது பார்ப்பவர்களின் மனநிலையை பிரதிபலிப்பதாக கூறப்படுகிறது.
பன்னிரண்டாவது, கள்ளக்குறிச்சி முதல் Agra வரை போர்க்கால இராணுவ ஒருங்கிணைப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று போரின் போது இந்தியா தனது சொத்துக்களை பாதுகாக்க ஒரு மிகப்பெரிய வியூகத்தை வகுத்தது. Agra வில் Taj Mahal மறைக்கப்பட்டது ஒரு உதாரணம் என்றால், தெற்கில் கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகள் இராணுவ தளவாடங்களை நகர்த்துவதற்கும் ரகசிய தகவல் பரிமாற்றத்திற்கும் முக்கிய இடங்களாக இருந்தன. நாடு முழுவதும் பிளாக் அவுட் பிளாக் அவுட் கடைபிடிக்கப்பட்டது. அதாவது இரவு நேரங்களில் ஒரு சிறிய விளக்கு கூட எரியக்கூடாது. எதிரி நாட்டு விமானங்கள் நகரின் அமைப்பை அடையாளம் காணாமல் இருக்கச் செய்யப்பட்ட இந்த முயற்சியில் ஒட்டுமொத்த இந்தியாவும் இணைந்திருந்தது. பதிமூன்றாவது, UNESCO மற்றும் நவீன கால ரகசியங்கள். இன்று Taj Mahal ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலம், Taj Trapezium Zone. சுற்றுப்புறத்தில் இருக்கும் தொழிற்சாலைகளின் புகையினால் பளிங்கு கற்கள் மஞ்சளாக மாறுவதை தடுக்க பத்தாயிரத்து நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு கடுமையான விதிகள் உள்ளன. மேலும் நாம் உள்ளே சென்று பார்க்கும் கல்லறைகள் உண்மையானவை அல்ல. உண்மையான கல்லறைகள் அடித்தளத்தில் பேஸ்மெண்ட் உள்ளன. அங்கு பொதுமக்கள் செல்ல அனுமதி கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே அது திறக்கப்படும். முடிவுரை: Taj Mahal என்பது வெறும் கட்டிடம் அல்ல. அது காதலின் சாட்சி, போர்க்கால தந்திரத்தின் அடையாளம் மற்றும் தீர்க்க முடியாத மர்மங்களின் இருப்பிடம். நானூறு ஆண்டுகளை கடந்தும் இந்த வெள்ளை மாளிகை சொல்லும் ரகசியங்கள் இன்னும் தீரவில்லை. இந்த பதிமூன்று உண்மைகளில உங்களை மிகவும் வியக்க வைச்சது எது? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு நம்ம Tamil history talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று பயணத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.